அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதுப்பேட்டை மீனவன். இப்போது இந்த மீனோட பேர் குளுவி. அந்த மீனோட வயிற்றுலேருந்து நெட்டி எடுக்க போகிறாங்க. அந்த வீடியோவை தான் நம்ம இப்போ முழுசாக பார்க்க போகிறோம். இப்போ இந்த குளுவி வந்து ரெண்டு நாள் தங்கல் தங்கி இருந்து பிடிச்சிட்டு வந்த மீன். ஒரே நாளில் பிடிச்சது கிடையாது, ரெண்டு நாள். இது இன்றைக்கி ஒரு கிலோ முந்நூற்றி முப்பது ரூபா ஃப்ரெண்ட்ஸ். இந்த குளுவி மீனோட ரேட்டு ஒரு கிலோ இன்றைக்கி முந்நூற்றி முப்பது ரூபா. ஆனால் அது உள்ளேருந்து எடுக்கிறாங்க பாருங்கள், அந்த நெட்டி வந்து ஒரு கிலோ ஏழாயிரம் எட்டாயிரம் போகுதுன்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்றது நம்மளுக்கு சரியாக தெரியல. காரணம் என்னென்னா நம்ம அதை எடுத்து விற்றது கிடையாது. பார்க்குறதுக்கு பாம்பு மாதிரியே இருக்கும், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டான மீன். கடல் விலாங்கு. எல்லாருக்கும் புரிகிற மாதிரி சொல்லணுன்னா இந்த மீனை வந்து நம்ம விலாங்குன்னு தான் சொல்லணும், கடல் விலாங்குன்னு. இந்த நெட்டி எடுக்கிறதே தனியாக ட்ரைனிங் வேணும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாராலையும் இதை இவ்வளோ ஈஸியாக எடுக்க முடியாது, அங்கங்கே சிக்கிட்டு நிற்கும். ஆனால் அதை டெய்லியும் எடுக்கிறவங்க மட்டும்தான் அதை கரெக்டாக எடுப்பாங்க. அது மட்டும்தான் ஜாயிண்ட் ஃப்ரண்ட். அந்த ஒரு லைட்டாக கட் பண்ணி விட்டால் ஃபுல்லாக வெளியே வந்துடுது. பார்க்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். அது ஒரு பலூன் தான், டியூப் பலூன் அப்படி தான் இருக்குது, ஒயிட் கலரில். ஒரு நெட்டி ஃபெயிலியர். கொஞ்சம் முன்னாடி தான் ஃப்ரெண்ட்ஸ் பெரும் பெருமையாக சொன்னேன், ட்ரைனிங் வேணும் நெட்டி எடுக்கணும். பாருங்கள், எல்லா நெட்டியும் சப்ப சப்பலாக ஆக்கியாச்சு. ரெண்டு நெட்டி ஃபெயிலியர். எல்லா குழியுமே ஒன்று ஒன்று நாலு கிலோ அஞ்சு கிலோ சைஸ் உள்ளது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து நம்மளுக்கு வீடியோவில் பார்க்க சின்னதாக தெரியுது, எல்லாமே பெரிய சைஸ் தான். இதோ ஒரு நெட்டி ஃபெயிலியர் ஆகிடுச்சு. இந்த ஃபெயிலியர் ஆன நெட்டிக்கெலாம் காசு அவ்வளோ கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ், கம்மியாக தான் கிடைக்கும்.
உங்களுக்கு யாருக்கெல்லாம் இந்த மீன் பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ்? யாரெல்லாம் இந்த மீன் சாப்பிட்ருக்கீங்க? அப்படி இந்த மீன் சாப்பிட்டவங்க டேஸ்ட்டாக இருக்குமா இல்லையா என்னன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.